பத்திரிகையில எப்ப பார்த்தாலும் america, america, அமெரிக்கான்னு வரும்.
ஆமா.
இப்பெல்லாம் america, america, அமெரிக்கான்னு கொஞ்சம் ஸ்லோவா வர்றதுனால, என்ன இது வம்பா போச்சு, நம்ம நாடு எப்படி சுறுசுறுப்பா இருக்குமே, இவர் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாரு, அதனால கொஞ்சம் சரிப்பட மாட்டார்னு இருக்குது. ஜோ பைடனுக்கு ஆதரவு கொஞ்சம் கம்மி.
ம்.
ஏன் அப்படின்னா, அவரை எதிர்த்து யாரு போட்டி போட போறாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்.
ட்ரம்ப் ஐயா துப்பாக்கியில சுடுபட்டார்.
ஆமா, ட்ரம்ப் ஐயா. இங்க மாதிரி வந்து பே- ஒருத்தர் பேச கூப்பிட்டு இல்ல இல்ல அவரு நான் வரமாட்டேன், இவர் வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு பொய்யெல்லாம் அங்க வச்சுட்டு போயிட முடியாது.
ம்.
டேட்டாவை மேல வச்சு ஓப்பனா மக்களுக்கு தெரிவிக்கணும். இந்த விவாதத்துல ட்ரம்ப் அடி அடி அடின்னு அடிக்கிறாரு. நம்மால ஜோ பைடன் என்ன பண்றாருன்னா சிரி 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 சிரிச்சுக்கிட்டே இருந்து தவறுகளா நிறைய பண்றாரு.
ம்.
கடைசியில விவாதத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல நேற்று இரவு தான் பைடன் அறிவிக்கிறாரு, நான் போட்டி இல்ல, கமலா ஹாரிஸுக்கு என் ஆதரவை தெரிவிக்கிறேன்னு அவரே சொல்லிட்டார்.
ம். அண்ணா என்ன அரசியல் தெரியாது எதுவும் தெரியாதுன்னு சொன்னீங்களே, உலக அரசியல் தெரிஞ்சு வந்திருக்கேன்.
ஆஹ் வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா, உலக அரசியலா? ஏ என்னப்பா இது, நாங்க ஏதோ உள்ளூர்ல இங்கங்க ஓனா இதெல்லாம் புடிச்சிட்டு இருக்கீங்க, உலக அரசியலுங்க. அப்படி என்னதான் உலக அரசியல் பேசுங்க.
இப்போ நான் சொல்றேன் நல்லா கேளுங்க.
ஆ,
நவம்பர்ல election வரப்போகுது.
நவம்பர்ல எலெக்ஷனா? இப்பதான் election முடிஞ்சு மீண்டும் எலெக்ஷனுங்கிறீங்க, இது ஆட்சி கவலை போதா? ஆ,
நவம்பர்ல election வரப்போகுது.
ஆ.
அது அமெரிக்க தேர்தல்.
ஓ, அமெரிக்க எலெக்ஷனா? நான் ஏதோ இப்பதான் மோடி வந்தாரு, வந்தோடனே கூட்டணி கட்சி சரியில்லை, ஆட்சிக்கு வந்து எதிர்கட்சி வேற சத்தம் போட்டே இருக்காங்க, அதனால பயந்து போய் கேட்டேன். சரி, நவம்பர்ல அமெரிக்கா election. சரி சரி.
ஆமாண்ணே. இப்போ என்னன்னா, நீங்களாம் கேட்டே இருந்தீங்க, என்னடா அது தெரியுமா இது தெரியுமா நீங்களே, ஒரு உலக அரசியல் தெரிஞ்சு வந்திருக்கல, அதை பத்தி பாராட்ட வேணாமா?
ஆ, ம், ஆமா, கண்டிப்பா. பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
இது மட்டும் இல்லைண்ணே, இந்த எலெக்ஷன்ல ஜோ பைடன் அவர் தான் வந்து நின்னார்.
ஆ, ம், ஆ, ஆ,
ஆனால் திடீர்னு என்ன சொன்னார், நிற்க மாட்டேன்னு சொன்னார்.
ஆமா ஆமா. அவரு நிக்க மாட்டேன்னு சொல்ல நீ ஆ, சொல்லிட்டாரா?
ஆனால் இல்லைண்ணே, நிற்க மாட்டேன்னு சொன்னார். அதுதான் படிச்சிருக்கேன், அதை தான் படிச்சிருக்கேன்.
சரி சரி சரி.
இப்போ நான் படிச்சது என்ன போட்டிருக்காங்கன்னா, தேர்தலில் நின்னவர் இப்போ நிற்கல, அது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ,
அது ஏன் நின்னாரு, ஏன் நிற்கல, அது பற்றி எனக்கு தெரியல.
அவ்வளவுதானே, அதை பேசிடுவோம். அதுக்குதான் நம்ம இருக்கிறோம். அஹ் பொதுவா election, அமெரிக்க election வந்து பரபரப்பா போயிட்டு இருக்குது. மற்ற நாட்டுல நடக்கிற தேர்தலோட அமெரிக்க தேர்தல்ங்கிறது உலகம் முழுக்க போய் சேரும்.
ம்
ஏன்னா அவர் தானே பெரிய அண்ணன் எல்லாத்துக்கும். அதனால பெரிய அண்ணன் வீட்டு சடங்குனால எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மற்றபடி நமக்கு பாகிஸ்தான்ல தேர்தல்னா கூட தெரியாது, இலங்கையில தேர்தல் நடந்தா தெரியாது, சைனா என்ன நடக்கு தெரியாது.
ம்
அமெரிக்க தேர்தல் உலகம் முழுக்க கவர் செய்யப்படும். ஏன்னா உலகம் முழுக்க இருக்க எல்லா நாட்டுக்கும் அச்சாணி மாதிரி america தான் இருக்கு. பொருளாதாரம் எல்லாம் அங்கதான் அதிகமா இருக்கு. அதனால அமெரிக்க தேர்தல் தான் பார்க்க முடியும். இப்ப நம்ம நாட்டுல இருக்க தேர்தல் முறை மாதிரி தான் அங்கேயும். இது மறைமுக தேர்தலும்பாங்க. அங்க வந்து ரெண்டு கட்சி தான், இங்க மாதிரி பல்வேறு கட்சிலாம் கிடையாது.
ம்
இரு கட்சி ஆட்சி முறைம்பாங்க. ரெண்டு கட்சி இருக்கும். ஒண்ணு வந்து குடியரசு கட்சி, ஒண்ணு வந்து ஜனநாயக கட்சி. இந்த ரெண்டு கட்சி தான். யார் வந்தாலும் இந்த ரெண்டு கட்சி தான் போட்டியிட முடியும். இப்படிதான் நடக்கும் தேர்தல். அங்க நாலு ஆண்டுக்கு ஒரு முறை குடியரசுத் தலைவரும் அங்க தேர்ந்தெடுப்பாங்க. இங்க மாதிரி தான் முதல் மாநிலங்களுக்கு தான் தேர்தல் நடக்கும். மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள்லாம் சேர்ந்து அவங்க தேசிய சபைம்பாங்க, அதுக்கான ஆட்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ரெண்டுமே தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் அங்க நடைமுறையா பல வருஷமா போயிட்டு இருக்குது. ஏன்னா இருக்கல ஜனநாயகத்தின் முன்னோடியா அந்த நாடு இருக்குது.
ம்.
தொடர்ச்சியா இப்படிதான் தேர்தல் நடக்குது. அதனால இந்த வருஷம் இதுக்கு முன்னாடி பார்த்தா இப்ப ஜோ பைடன் வந்து குடியரசுத் தலைவராக இருக்கிறாரு. அவரு ஜனநாயக கட்சியை சார்ந்தவர். அந்த ஜோ பைடன் பதவியேற்று நான்கு வருடம் முடிய போகுது வர நவம்பர்ல. இப்ப நம்ம நாட்டுல தேர்தல் வருதுன்னா அந்த ஒரு ஆறு மாசம் முன்னாடி தானே கேளிக்கை கொண்டாட்டலாம் இருக்கும்.
ம்.
america பொறுத்த வரைக்கும் தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே நீங்க அறிவிச்சிடணும், யாரு வேட்பாளர், யார் இதுக்கு போட்டியிடுறா, குடியரசுத் தலைவர் அவர் போட்டியிடுறாரு, அங்க அதிபர் அதிபரா போட்டியா அறிவிச்சு ஒரு வருஷம் அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்படிதான் அந்த தேர்தல் நடக்குது. இவ்வளவுதான் அமெரிக்க தேர்தல் முறை. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இப்ப ஜனநாயக கட்சி தான் ஆட்சியில இருக்குது.
ஆமா.
இப்ப ஜோ பைடன் என்னங்கிறாருன்னா, மீண்டும் அடுத்த ஜனாதிபதியை நானே வரத்துக்கு ஆசைப்படுறேன், என்னோட ஆட்சி நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டாரு.
ம்.
எப்படி?
அவரே.
ஆமாப்பா, அதுதான் பிரச்சனை, அவரே சொல்லிக்கிட்டாரு.
ம்.
ஆனா மக்கள் மத்தியில கொஞ்சம் அரசல் புரசல் இல்ல இல்ல ஜோ பைடன் சரியா செயல்படல.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பத்திரிகையில எப்ப பாத்தீங்கன்னா america america அமெரிக்கான்னு வரும்.
ஆமா.
இப்பெல்லாம் america america அமெரிக்கான்னு கொஞ்சம் ஸ்லோவா வர்றதுனால என்ன இது வம்பா போச்சு, நம்ம நாடு எப்படி சுறுசுறுப்பா இருக்குமே, இவர் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாரு, அதனால கொஞ்சம் சரிப்பட மாட்டாருன்னு இருக்குது.
ஆமா.
அதுக்கு ஏத்த மாதிரியே கருத்து கணிப்பு நம்ம நாட்டுல நடத்துனாங்கல்ல, நானூறு வரும் எட்நூறு வரும், அதே மாதிரி அங்கேயும் கருத்து கணிப்பு நடத்தும் போது ஜோ பைடனுக்கு ஆதரவு கொஞ்சம் கம்மி.
ஆமா.
ஏன் அப்படின்னா அவரை எதிர்த்து யாரு போட்டி போட போறாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்.
ம். ட்ரம்ப் ஐயா துப்பாக்கியில சுடப்பட்டார்.
ஆமா, ட்ரம்ப் ஐயா. ஆமா, அவர் மல்யுத்த வீரர், நிறைய தொழில் அவரு. அவர் ஏற்கனவே என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு முறை அதிபரா இருந்தார்.
ஆமா.
இதுக்கு ஜோ பைடன் முன்னாடி அவர் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தான் அங்க அதிபரா இருந்தாரு. அதனால ரெண்டாவது தோத்துட்டாரு அடுத்த முறை. ஆனா இப்ப என்னங்கிறா, மறுபடியும் நானே போட்டிடுறேன், இந்த முறை பைடன் நானு இந்த குத்து சண்டை நடக்காமலே பேசுறேன், இந்த முறை நான் வீழ்த்தியே காட்டுவேங்கிறாரு.
ம்.
இதனால மக்கள்கிட்ட ஒரு பரபரப்பு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, பரபரப்பா இங்க இயங்கக்கூடியவர், அவன் பேசிட்டே இருக்கிறது மக்கள் ஒரு எந்தூல வச்சிருப்பாரு.
பேசிட்டே இருப்பார்.
அதை கம்பேர் பண்ணும்போது ஜோ பைடனுடைய பேச்சு எடுபடல.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம நாடு மாதிரிலாம் கிடையாது. இந்த ரெண்டு வேட்பாளர் போட்டிடுறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பொது மேடைன்னு சொல்லுவாங்க, காமன் பிளாட்ஃபார்ம். அங்க வந்து ரெண்டு பேரும் தேர்தல் வாக்குறுதி ஆகட்டும், இல்ல ஒரு குறிப்பிட்ட விவாதம், வெளிநாட்டு கொள்கை எப்படி இருக்க போகுது, உள்நாட்டு கொள்கை எப்படி இருக்க போகுது, மக்களுக்கு நான் என்னெல்லாம் செய்ய போறேன், நான் செஞ்சு இந்த தப்புலாம் நான் ஒத்துக்கிறேன், இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறேன், இந்த மாதிரி பல நிகழ்வு நடக்கும்.
ம். ஓ!
அப்படி அங்கேயும் நடக்குது. ஆனா நிகழ்வு நடக்குது ஓப்பன் ஸ்டேஜ்ல தான் பேசணும்.
அதாவது ஓப்பன் ஸ்டேஜ்.
அதுதானே மக்களாட்சி. இங்க மாதிரி வந்து ஒருத்தர் பேச கூப்பிட்டு இல்ல இல்ல அவரு நான் வரமாட்டேன், இவரு வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு பொய்யெல்லாம் அங்க வச்சுட்டு போயிட முடியாது.
ம். ம்.
டேட்டாவை மேல வச்சு ஓப்பனா மக்களுக்கு தெரிவிக்கணும். ஒரு நல்ல விஷயம். ஆனா அமெரிக்க மக்கள் நீங்க பாராட்டணும்.
என்னது?
இப்பதான் என்ன நடக்குதுன்னா, சமீபத்துல ட்ரம்ப் மேல ஒரு கேஸ் போடுறாங்க.
ம்.
என்ன கேஸ்னா, அவர் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல வராருல அதிபரா, அதுக்கு முன்னாடி காலகட்டத்தை என்ன பண்ணிருக்காருன்னா, அங்க ஒரு நடிகை, அவரு இந்த குத்துச்சண்டை ஈடுபடுறவரு, கேளிக்கை விடுதியெல்லாம் நடத்துறாரு நிறைய.
ஆமா. ம்.
அவர் அந்த காலகட்டத்தை என்னன்னா, ஒரு பத்து வருடம் முன்னாடி ஒரு ஆபாச நடிகை கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருந்திருக்காரு. எப்படி அப்படி இப்படி இருந்திருக்காரு.
புரியுதுண்ணே. ஆ.
இதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் ஒருத்தர் இருந்தாரு, கிளின்டன் அவரும் அப்படி இப்படி இருந்தாரு.
ஆமா.
அது ஒரு சிக்கலாச்சு. அப்ப மக்கள் என்ன சொன்னா, கிளின்டன் நீங்க அப்படி இருந்தது தப்பு இல்லை, ஆனா எங்கிட்ட சொல்லணும், ஏன்னா நீங்க எங்களுக்கு அதிபர், உங்களை நம்பி உட்கார வச்சிருக்கோம்ல அப்படின்ட்டு.
ஆ.
அதே தான் இப்ப ட்ரம்புக்கு ஆச்சு. ட்ரம்ப் இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் போது அந்த விவகாரம் பெருசா வெடிக்குது ஜூன் மாதம். ஜூலைல வந்து அதை பத்தி கோர்ட்டு தீர விசாரிச்சு, நம்ம கோர்ட்டு மாதிரிலாம் இல்ல, ஒன்றரை மாசம் விசாரணை முடிச்சுட்டான். இங்க வந்தா அது முடியறதுக்குள்ள அவர் தேர்தல் முடிஞ்சு அவர் பதவி ஏற்றி இறந்து போயிடுவாங்க.
<laughs>
அப்படி உடனே முடிச்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, ஆமா டொனால்ட் ட்ரம்ப் தப்பு பண்ணிட்டார். என்ன தப்புன்னா அவரு அந்த நடிகையோட இருந்த தப்பு கிடையாது, அதை மறைச்சிட்டாரு.
ம்.
அதுக்கு கொடுக்கப்பட்ட பணம் எந்த பணம்னா, இந்த இங்க மாதிரி தான் அங்க தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு காசு வசூல் பண்ணுவாங்க, பல கம்பெனிகள் மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த வசூல் பண்ண பணத்துல தான் அந்த அம்மனிக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்காரு. அது கூட நேரடியா கொடுக்க கிடையாது. அவர் லாயர் ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி அவருக்கு காசு கொடுக்குற மாதிரி கொடுத்து அவர் அங்க கொடுத்துருக்காரு. நம்ம என்ன பினாமி வச்சிருப்போம்ல அந்த மாதிரி.
புரியுது.
அப்ப மக்கள் சொல்றாங்க இது வந்து சரியில்லை ட்ரம்ப், இதை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படிங்க.
அப்படி. ம்.
அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறாரு. ஆமா தவறு நடத்தி மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்த அந்த கருத்து கணிப்புமாங்கள, அதுல கூட ட்ரம்ப் தான் முன்னிலையில இருந்தாரு.
ம். ஆ.
அப்பதான் இந்த சைடு ஜனநாயக கட்சி பயப்படுறாங்க, ஐயோ இது என்னடா இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சுட்டோம், அந்த மனுஷன் அசிங்கப்படுத்திட்டோம், அம்பலப்படுத்திட்டோம், ஆனாலும் மக்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறாங்களே அப்படிங்கிறப்பதான் ஜோ பைடனுடைய பிரச்சனைகள், அவருக்கு சில குறைபாடு இருக்கு. ஏன்னா அவருடைய வயது சரியா இப்ப எண்பத்தி ஒண்ணு
ம். எவ்வளவு?
எண்பத்தி ஒண்ணு ஆஹ் அது ஒண்ணும் யோசிக்க வேணாம்.
எண்பத்தி ஒண்ணு. ம்.
எதிர்த்து போட்டியிடுற ட்ரம்போட வயசு எழுபத்தி எட்டு.
இருந்தாலும் அது எழுபத்தி எட்டு, இது எண்பத்தி ஒண்ணு.
ஆமா, மூன்று வயது வித்தியாசம். அதனால யார் சீனியர் ஜூனியர்ல எண்பத்தோரு வயது இயல்பா வரக்கூடிய ஞாபக மறதி, சில தடுமாற்றம் வருது.
ம். ம்.
அப்ப பொது மேடையில விவாதம் நடத்துறாங்கல்ல, அந்த விவாதம் ஜூலை மாதம் நடக்குது. ஜூலை மாத விவாதத்துல ட்ரம்ப் அடி அடி அடின்னு அடிக்கிறாரு. நம்மால ஜோ பைடன் என்ன பண்றாருன்னா சிரி சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்து தவறுகளா நிறைய பண்றாரு.
ம். ஓ.
கடைசியில விவாதத்தின் அடிப்படையில் எடுத்தப்பட்ட கருத்து கணிப்புல தாராளமா ட்ரம்ப் நல்லா ஜெயிச்சிருவாரு, ஜோ பைடன் வீட்டுக்கு போக வேண்டியதான். ஜோ பைடன் வீட்டுக்கு போன யாரு? ஜனநாயக கட்சி வீட்டுக்கு போக வேண்டியதான் சொன்னோன்னு தான் ஜனநாயக கட்சியில இருந்த அத்தனை பேரும் இல்ல இல்ல நம்ம வந்து வேட்பாளரை மாத்தணும் அப்படின்னு வலிமையா கோரிக்கை வச்சாங்க.
ம்.
அந்த விவாதத்துல ஏன் நீங்க தப்பா பேசிட்டீங்கன்னு ஜோ பைடனை கேட்டா அவர் பயங்கரமான ஒரு காரணம் சொன்னாரு. என்ன காரணம் தெரியுமா?
தெரியலீங்களே.
இந்த ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் பண்ணாம வந்த பசங்க என்ன காரணம் சொல்லுவாங்க?
ஆ, மறந்துட்டேன் வேணாம். ம்.
மறந்துட்டேன், நைட்டு தூங்கிட்டேன், காலையில முடிச்சிடலாம் நினைச்சேங்கிற மாதிரி. இந்த விவாதத்துக்கு ஏன் நீங்கன்னா நான் நைட்டு தயாராகலாம் நினைச்சேன், அதுக்குள்ள எனக்கு கொஞ்சம் உறக்கம், மாத்திரை சரியில்லை, காலைல கிளம்பி வரும்போது உணவு சரியில்லை, இப்படி பல காரணங்களை அவர் சொல்றாரு.
ம்.
இருந்தாலும் மக்கள் அதை விரும்பல. அவர் தனிப்பட்ட காரணம். இப்படிப்பட்ட ஒருத்தர் நான் கொண்டாந்து அதிபரை எப்படி உட்கார வைக்கிறாங்க?
வைக்க முடியாதுல்ல.
இது ஒண்ணு சரி போனா போகுதுன்னு கடந்து வரதுக்குள்ள அதுக்கப்புறம் எனக்கு இந்த நேட்டோ கூட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
america இந்த பெரிய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு, ராணுவ கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்போட ஒரு மீட்டிங் வாஷிங்டன்ல நடக்குது. அந்த வாஷிங்டன் மீட்டிங்க்கு உக்ரைன் நாடு, இப்ப பார்த்தா ரஷ்யாவுக்கும் உக்ரைன் சண்டை போயிட்டு இருக்குல்ல, அந்த உக்ரைன் நாட்டு அதிபர் ஜொலன்ஸ்கி கிளம்பி வாஷிங்டன் வராரு.
ஆமா.
அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது மேடையில பொது மேடை ஜோ பைடன் என்ன அறிமுகப்படுத்துறாருன்னா, உக்ரைன் நாட்டு அதிபர் மிஸ்டர் புதின் அவர்களே அப்படின்ட்டாரு.
ஏற்கனவே புதினா கண்டா இந்த ஆளுக்கு ஆகவே ஆகாது. ஏழாம் கட்டத்துல அடி கதறிக்கிட்டு இருக்கான். இந்நேரத்தை புதினோன்னா அந்த ஆள் முறைக்க, இந்த ஆள் பதற, ஐயோ மாத்தி சொல்லிட்டாங்க. இது என்ன இருந்தாலும் சர்வதேச ஊடகம் லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு.
ம்.
பைடன் எல்லாம் மறக்க முடியல. அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, பைடன் நீங்க மறந்துடுறீங்க, நீங்க வந்து உங்க தனிப்பட்ட ஆசைக்காக கட்சியை வீணிக்க கூடாதுன்னு வருது. அப்பயும் மனசு ஆசை இல்ல, அப்பயும் பின்வாங்க மாட்டேன்ட்டாரு.
அப்புறம் சொல்லிட்டு இருந்தாரு. நான் நிப்பேன் நிப்பேன்னாரு.
முன் வச்ச கால் ஆஹ் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்னாரு.
ம்.
கடைசியா என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு வாரம் முன்னாடி திருப்பி america ல கொரோனா பரவ ஆரம்பிச்சிருச்சு. அந்த கொரோனா பரவனத்துல
கொரோனா பரவலுக்கு ஒத்துக்கிட்டாரு. நிப்பேன்னு சொன்னாரு.
ஜோ பைடனுக்கு வந்துருச்சு. அவர் தேசிய க மருத்துவ இதுல வச்சிருக்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, உங்களுக்கு ஞாபகம் மறதி, உங்களுக்கு கேள்விக்கு பதிலளிக்க முடியல, அதோட இரவு தூங்கிடுறீங்க, இப்படி பல காரணம் இருக்கிறதுனால நாட்டு மக்கள் நலன் கருதியது நலன் கருதி கட்சியோட நலன் கருதி நீங்க இந்த வேட்பாளர் பதவியில இருந்து அதிபர் வந்து விலகணுங்கிறாங்க.
நாட்டு மக்களும் நலனுக்காக.
அது அவர் கட்சியில இருக்க முக்கிய இருபத்தஞ்சு நிர்வாகிகள் இந்த முடிவை சொல்றாங்க. இவர் யோசிக்கிறாரு.
ம்.
ஆனா இவருக்கு அடுத்து யாருக்கான கமலா ஹாரிஸ்.
ஆமா.
அதனால அவங்களை முன்னிறுத்தலாம்னு எல்லாம் முழு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜோ பைடன் நான் தனக்கு வேண்டா வெறுப்பாக நம்ம சொல்லுவோம்ல, வேண்டா வெறுப்பா சரி போனா போதும், மக்களுக்காக நான் பதவியை தியாகம் பண்றேன், மீதி இருக்க அந்த மூணு மாசத்தை நான் சிறப்பா ஆட்சி செய்வேன் பாருங்கன்ட்டு ஒரு ட்வீட் போட்டு முடிச்சுக்கிட்டாரு.
ஓ.
இதன் மூலம் அந்த அதிபர் தேர்தல்ல இருந்து பைடன் பின்வாங்கி இருக்கிறாங்க தகவல் வந்திருக்குது.
இப்போ வந்து அடுத்து நிக்க போறது யாருன்னா கமலா ஹாரிஸ் நிக்க போறாங்க.
எஸ், கமலா ஹாரிஸ். கமலா ஹாரிஸ் அப்படின்னு இந்தியா முழுக்க அப்படி புல்லரிச்சு நிக்குது.
அவங்க
ஏன் சொல்லுங்க?
இந்தியா, தமிழ்நாடு.
ஆஹ் அதை சொல்லுங்க. ஆனா அவங்களுக்கு தமிழ் தெரியாது.
ஆ.
ஆனா அவங்களுடைய வம்சாவளி தமிழ்நாடு. அவங்க தாத்தா பாட்டி தான் தமிழ்நாட்டுல இருந்து போனாங்கிறாங்க. மன்னார்குடி சரியா சொன்னா அவங்க பாட்டி வழி தான், தாய் வழி உறவு தான்.
ஆ. ஆமா.
அங்க போய் குடியேறி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அங்க திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கமலா ஹாரிஸ் வராங்க. அவங்க முழுக்க முழுக்க அமெரிக்க பிரஜை தான். தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எதுவும் கிடையாது இப்ப.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல இருந்து போன வம்சாவளிங்கனால நம்ம மக்கள் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர், இந்தியாவை சார்ந்த ஒருவர் அமெரிக்காவுக்கு பிரதமராக வேண்டுங்கிறது.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இந்த போட்டியில் இருந்தார், அது உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்க அதிபராகிறதுக்கு கடந்த ஜனவரி மாதம் தேர்தல் நடக்குது.
இதுக்கு முன்னாடி
அப்ப விவேக் ராமசாமின்னு ஒரு தொழிலதிபர், அமெரிக்காலேயே பிறந்தவர், அவரு தான் வருவான்னு பேசினாங்க.
ஆமா இருந்தாரு.
ஒரு மார்ச்ல அவர் என்ன இல்ல இல்ல எனக்கு ஆதரவு இல்லை, நான் அடுத்த முறை போட்டி இருக்கிறேன், விலகிட்டாரு. ஆனா இங்க என்ன ஆச்சுன்னா, சொல்லுவோம்ல, சமய சந்தர்ப்ப சூழல்கள் எல்லாமே இந்திய வம்சாவளி ஒருத்தர் தான் அங்க அதிபராகிறதுக்கான வாய் இருக்குல்ல, வாய்ப்பு இருக்குது.
ம். வரணும்னு இருக்கு. இருக்குன்னே வருவாங்க.
அதனால கமலா ஹாரிஸ் பேர் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அதிபர் அந்த ஒபாமா கூட என்ன சொல்லிருக்காங்கன்னா, கமலா ஹாரிஸ் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க, ஏன்னா அவர் அதே கட்சி சார்ந்தவர், வெற்றி பெறுவான்னு இருக்காங்க. இன்னும் கூடுதலா பார்த்தா பல்வேறு வெளியுறவுத்துறை அமைச்சர் இவங்க எல்லாம் என்னங்கன்னா, கமலா ஹாரிஸோட செயல்பாடு சிறப்பா இருக்கு. என்ன சிறப்பா இருக்குன்னா, அவங்க செஞ்ச சில செயல்கள், இந்த வெளிநாட்டுல இருந்து வருவாங்கல்ல அகதிகள், அகதிகளுக்கான குடியுரிமை பத்தி ஒரு விவாதத்துல முக்கியமா பங்காற்றிருக்காங்க. அவங்களுக்கு குடியுரிமை தரணும்னு வலியுறுத்திருக்காங்க. அதே போல ஆயுத ஒப்பந்தங்களை சில நடைமுறைப்படுத்துறதுல சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலம் அமெரிக்க மக்கள்கிட்ட நல்ல பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவங்க செயல்பாடுகளும் சிறப்பா இருக்குது. கடந்த தேர்தல் அவங்க எதிர்பார்த்ததுதான். ஆனா கிட்ட வர வர சூழல் மாறினாலும் அவங்க அதை ஜொலிக்க முடியல. ஆனா இந்த முறை கண்டிப்பா கமலா ஹாரிஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஆதரவு பெருமளவு பெருகி இருக்குது. இதுதான் இன்னைக்கு சூழல். அதனால தேர்தல் நவம்பர்ல தான் நடக்குது. இன்னும் ஒரு நாலு மாதம் இருக்குது, பார்ப்போம்.
ம்.
நவம்பர்ல நமக்கு தெரிஞ்சிடும் அமெரிக்காவோட அதிபர் யாரா இருக்க போறாங்கன்ட்டு.
அதாவது ட்ரம்ப் வந்து இவர் கூட போட்டி போட்டா கண்டிப்பா ட்ரம்ப் தான் ஜெயிப்பாருன்னு ஒரு கருத்து கணிப்பு வந்துடுச்சு.
ஆமா, முன்னாடி வந்துச்சு.
ஆனா இப்போ கமலா ஹாரிஸ் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நேற்று இரவு நேற்று இரவு தான், அதாவது இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு வந்து பார்க்கல, அங்க இரவு நேற்று இரவு தான் பைடன் அறிவிக்கிறாரு, நான் போட்டி இல்லை, கமலா ஹாரிஸுக்கு என் ஆதரவை தெரிவிக்கிறேன்னு அவரே சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதனால அடுத்ததுக்கு அப்புறம் ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கமலா ஹாரிஸ் தான் trending.
ம்.
Kamala Harris the president of America, U S A Kamala Harris அப்படின்ட்டு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது. இந்த ட்ரெண்டிங் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ட்ரம்ப்புக்கு கூட கிடைக்கல, கமலா ஹாரிஸுக்கு ஒரு பேர் இருக்குது. இன்னும் உண்மையா சொல்லணும்னா ஒரு பெண் ஒரு அதிபராகிறது அமெரிக்காலங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதனால அந்த மக்கள் அதை ஆதரிப்பாங்க வந்து கருத்து கணிப்புல அவங்க சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம்.
எப்படி பார்த்தாலும் இப்போ நமக்கு நவம்பர்ல என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா, நவம்பர்ல நமக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்க அவங்க ஜெயிச்சுட்டா இங்க கொண்டாடப்படும். நீங்க ஒன்னும் யோசிக்கலாம் வேணாம் அதுக்கெல்லாம்.
இப்போ எனக்கு என்ன தெரியணும்னா, நாமளும் நிறைய பேசி வீடியோ போடுறோம்.
ஆ. ஆ.
ஆனா உலகத்தை பத்தி பேசினா மட்டும் ஏன் வீடியோ போக மாட்டேங்குது?
அது மக்களுக்கு கிசு கிசு ரொம்ப பிடிக்கும் முத, அதுக்கப்புறம் வெட்டு குத்துக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில அரசல் பூசல் பிடிக்கும்.
ம்.
தவிர இந்த அரசியலுங்கிறது வெறும் அரசல் பூசல், கிசு கிசு, வெட்டு குத்துன்னு நினைக்கிறாங்க தவிர அரசியலுங்கிறது மக்களுக்கானதுங்கிறது புரிய லேட் ஆகும். ஏன்னா இதுக்கு நடுவுல சினிமா வருது, இந்த கிரிக்கெட் ஓடுதுல்ல, எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய நிகழ்ச்சி ஒண்ணு ரெண்டு பாக்குறதே பெருசு. அதனால இனி வரும் காலங்கள்ல சர்வதேச அரசியல் மக்கள்கிட்ட எடுபடும், எடுபடாமலும் போகாது. என்ன மக்களே, சரிதானே?